அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பா, இது என்னோட வாழ்க்கை, தப்பு பண்ணிடாதீங்க. என் வாழ்க்கையில் தான் தெரியாமல் நான் தப்பு பண்ணிட்டேன். இனிமே தப்பே பண்ண மாட்டேன். ஆமாம், இப்போ முடிவாக என்ன தான் சொல்ல வர்றீங்க? என் தங்கச்சி மக அம்சவல்லிய நீ மறந்துடு. என்னது, அம்சவல்லிய நான் மறக்கணுமா? இப்போ தெரியுதா சேது, பெத்தவங்க பேச்ச பிள்ளைங்க கேட்கணும். காமாட்சி, இவங்கிட்ட என்ன பேச்சு? உள்ளே போய் சமையல் வேலையை பார். இன்னைக்கு கட்சிக்காரங்க நம்ம வீட்டுக்கு வர்றாங்க. அது விஷயமா நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வர்றேன். ஏன் சேது, உங்கள் அப்பா பேச்சை கேட்டிருந்தா இப்படி ஆயிருக்குமா? சாகிற வரைக்கும் புருஷனுக்கே நீ ஜால்ரா போடு போடுவேனே. ஏன் மறைக்கிற? ப. டேய், வாத்தி வச்ச மொத ஆப்பு ஏன் அம்சவல்லிக்கு தாண்டா. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கிட்ட அதை பற்றி பேசினேன். ஏம்மா, நான் யாரும்மா? அவரோட புள்ள தானம்மா. என் மேலே எதுக்குமா வீணா அவருக்கு ஈகோ? பேசாம அவரோட வழிக்கு வர்றேன்னு சொல்லு சேது. நாளைக்கே அவர் தங்கச்சி வீட்டுக்கு போய் தட்டு மாத்திருவார். ஏன் சேது என்ன முறைக்கிற? உன்ன மாதிரியே என்னையும் தலையாட்டி பொம்மையாக இருக்க சொல்கிறியா? என்ன இப்போ நீ மறைக்கிற? ஒரு தாயா இது வரைக்கும் நீ எனக்கு என்ன செஞ்சிருக்க? ஆ, ருசியாக வாய்க்கு சமைச்சு போட்டது கூட கிடையாது. சரி, அது போகட்டும். நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து எனக்காக ஏதாவது வாத்திக்கிட்ட கேட்டிருப்பியா? இல்லை பரிஞ்சு தான் பேசியிருப்பியா? அம்மா, பிள்ளைங்க பிறந்துட்டா அதுங்களுக்காக அம்மா அப்பா வாழணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீ இன்னும் வாத்திக்காகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்க. சேது, அவர் எனக்கு தாலி கட்டின புருஷன்டா. நான் மட்டும் என்ன குழந்தைன்னா சொன்னேன்? ஒரு வீட்டில் அப்பா அம்மா ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தரோட சப்போர்ட் இருந்தால் தான் என்ன மாதிரி ஆம்பளை பசங்க நினச்சதை அடைய முடியும். ஆனால் இங்கே அப்பனுக்கு ஈகோ, ஆத்தாளுக்கு புருஷன் பாசம். மூடுடா வாய. இப்போ மூடுறாமா. அம்சவள்ளி விஷயத்தில் ஏதாவது ஏட கூடமாக நடந்தது அப்புறம் நான் பிள்ளையாவே நடந்துக்க மாட்டேன். சொல்லி வை உன் டார்லிங் கிட்ட. அடடா, நம்ம புருஷன் நம்மளை டார்லிங்னு கூப்பிட்டதை இவன் எப்போ கேட்டான்? இனிமே ஜாக்கிரதையாக இருக்கணும்.
எங்கள் ஆத்தா காமாட்சி கிட்ட சவால் விட்ட நான் அடுத்து என்ன செய்யலான்னு யோசித்தேன். அப்போதான் எங்கள் சித்தப்பு ஞாபகத்துக்கு வந்தார். ரெண்டு பேரும் ஒரே ரத்தம் தானே. எங்கள் சித்தப்பாவை வச்சு எங்கள் அப்பன் வாத்தியோட மூக்கை உடைக்கலான்னு முடிவு பண்ணி எங்கள் சித்தப்பனை வர சொல்லியிருந்தேன். எங்கள் சித்தப்பு ஒரு மொடா குடியர், வாங்கி கொடுத்தா எதை வேணுமாலும் சாதிச்சுக்கலாம். எங்கள் சித்தப்பாவோட மீசையை பார்த்தாலே ஊருக்குள்ள அவன் பயந்து சாவான்டா. அவ்வளோ கம்பீரமான மீசை அவருக்கு. ஆமாம், இந்த மீசைக்கு ஒரு கதையே இருக்கு, அதை அப்புறம் சொல்கிறேன். அடுத்து கதை டாஸ்மாக்குக்கு போக போகுது.
The next day.
என்ன அது, நாம் இங்கே வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் சித்தப்பூவை காணோம். ஆஹா, நாம் இங்கே நிற்கிறத பார்த்துட்டு எவனாவது அம்சவள்ளியோட அப்பன்ட்ட போட்டு கொடுத்துட்டா அப்புறம் கதையே கந்தலாயிடும். ஓரமாக நிற்போம்.
A few moments later.
அப்பாடா, சித்தப்பு வந்துட்டாரு. ஏன் சித்தப்பு இவ்வளோ லேட்டு? வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்தது மோனே, அதை முடிச்சுட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. சரி வா சித்தப்பு, உள்ளே போய் ஆரம்பிக்கலாம். அப்பாடா, ஓரமாக உக்காந்தாச்சு. சித்தப்பு என்ன சொல்லட்டும்? குவாட்ரு சொல்லட்டுமா? குவாட்ரு வேண்டாம் மோனே, ஆஃப் சொல்லு. ஆஹா, எடுத்த எடுப்புலையே சித்தப்பு ஆஃப் கேட்குது. ம், வாங்கி கொடுப்போம், காரியத்தை சாதிக்கணும்ல. மவனே, தொட்டுக்கிறதுக்கு மீன் சொல்லு, மீன். சரி சித்தப்பு, சொல்லிட்டா போச்சு.
A few moments later.
சித்தப்பு ஆஃபும் வந்துருச்சு, நீ சொன்ன மீனும் வந்துருச்சு. முத சரக்க உள்ள இறக்கு. மவனே, உனக்கு எதுவும் சொல்லிக்கலையா? சித்தப்பா, இப்போ நான் குடிக்கிற மூடில் இல்லை. வேணாண்டா மவனே, நீ குடிக்காத. நீ குடிச்சீன்னா நான் நாஸ்தி ஆயிடுவேன். சித்தப்பு, நல்ல நேரம் போகிறதுக்குள்ள முத சரக்கு அடி, அப்பதான் நாம் நினச்ச காரியம் நடக்கும்.
Later.
மவனே, ஆஃப் அடிச்சு முடிச்சாச்சு, இப்போ பேசு. இவர் மீசையை பார்த்தாலே நமக்கு பயமாக இருக்கே ஐயா. இதில் வேற அப்பப்போ தடவி காட்டுறார். என்ன சித்தப்பு, சரக்கு ஓகேவா? டெய்லி இந்த கருமத்தை தானே குடிக்க வேண்டியதாக இருக்குது, அப்புறம் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது? என்ன அது, ஆஃப் உள்ளே போய் இவ்வளோ நேரம் ஆச்சு, சித்தப்பு எதுவுமே பேச மாட்டேங்குது. இங்கே பாரு சேது, உங்கள் அப்பன் கிடக்குறான் விவஸ்தை கட்டவன். அம்சவல்லி அவனுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, அவ எனக்கும் தங்கச்சி மக தான். சரியாக சொன்ன சித்தப்பு, இதைத்தான் சித்தப்பு நான் உன்கிட்ட இருந்து எதிர்பார்த்தேன். ஒத்த புள்ளைய பெற்று வச்சுட்டு அதை சொத்த புள்ளையாக்கணும்னு பார்க்குறான் உங்கள் அப்பன். சேது, நான் சொல்கிற மாதிரி கேளு. நீ நேராக அம்சவல்லி வீட்டுக்கு போய் பேசு. என் தங்கச்சி என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு அப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
சித்தப்பு, ஐடியாலாம் நல்லா தான் இருக்குது. நான் உன்னை நம்பி தான் போகிறேன், புரியுதா? எங்கள் அப்பன் ஏதாவது பண்ணுனா நீங்கள் தான் சமாளிக்கணும். கொப்பன் கிடக்காண்டா கொப்பன், அவன் என்ன பண்ணிடுவான்? நான் பார்த்துக்கிறேன். நான் மீசை முறுக்குனாலே அவன் பயந்து போயிடுவான். சித்தப்பா, உள்ளே போன ஆஃப் பேசுதா இல்லை நீ உண்மையாகவே பேசுறியா? என்ன மௌன, சித்தப்பா மேலே சந்தேகப்படுறியா? உன் சித்தப்பன் குடித்தாலும் நிதானமாக இருப்பான். அடிச்சது பத்தல, இன்னொரு குவார்டர் சொல்லு. சித்தப்பா, இன்னும் நிறைய பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கு. இப்போதைக்கு ஆஃப் போதும். படித்தவன் நீ சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். சரி மவனே, கை செலவுக்கு எதா பணம் கொடு. இந்தா சித்தப்பு, இதை வச்சுக்கோ. நான் போய் அம்சவள்ளி வீட்டில் பேசிட்டு என்ன நடந்துச்சுன்னு வந்து சொல்கிறேன். போயிட்டு வாமானே, வெற்றி நம்ம பக்கம்தான். அப்பாடா, சித்தப்பாவுக்கு ஆஃபை வாங்கி கொடுத்து நம்ம பக்கத்து சாச்சாச்சு. ஆமாம், எங்கள் அப்பனால் எங்கள் சித்தப்பனோட மீசைக்கு கூட பதில் சொல்ல முடியாது. எங்கள் அப்பனுக்கும் சித்தப்பனுக்கும் ஒரே ரத்தம்தான். அம்சவள்ளி விஷயத்தில் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். வீட்டுக்கு கிளம்புவோம். ஆஹா, கடை வரைக்கும் வந்துட்டு சரக்கடிக்காமல் போகிறது என்னமோ மாதிரி இருக்குது ஐயா. சரி, சித்தப்பு தான் போயிட்டாரே, போய் ஒரு குவாட்டரை உள்ளே தள்ளிட்டு போவோம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.